இந்த மட்டன் சுக்காக்கு நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்து செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இந்த மட்டன் சுக்கா சாம்பார் சாதம், ரச சாதம் எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக மேட்ச் ஆகும். இப்போ ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் வச்சுக்கலாமா. பேன் சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்தலாம், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்தலாம், ஒரு டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இது கூடவே ஒரு துண்டு பட்டை, ஒரு அன்னாச்சி பூ. ஃபஸ்ட்டு இதெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கலர் மாறினதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இதை வந்து நல்லா கொஞ்ச நேரம் நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு குக்கர் வச்சுக்கலாமா. நான் வந்து அரை கிலோ மட்டன் வாங்கி நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். பீஸ் வந்து உங்களுடைய விருப்பம் தான், பெரிய சைஸாக வேணுனாலும் வாங்கிக்கலாம். கட் பண்ணும்போதே இந்த மாதிரி குண்டு குண்டாக கட் பண்ணி வாங்கிக்கோங்க. இப்போ இதை குக்கரில் சேர்த்துடலாம். இது கூடவே ஒரு மூணு சிட்டிக்கு அளவு மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம், இப்போதைக்கு கம்மியாக சேர்த்துக்குங்க. இது கூடவே ஒரு முக்கால் கப் அளவுக்கு தண்ணி. இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ குக்கர் மூடிட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு விசில் விடுங்க, நல்லா வெந்துடும். நான் ஆறு விசில் விட்டுருக்கேன், பார்க்கலாம். பாருங்கம்மா, மட்டன் வந்து நல்லா வெந்திருக்கு பாருங்க. இப்போ ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் சூடானதும் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு சின்னதாக ஒரு பிரியாணி இலை, ரெண்டு கிராம்பு, இது கூடவே ஒரு பத்து பீஸு முந்திரி. முந்திரி வந்து தேவைப்பட்டால் சேர்த்துங்க, இல்லைன்னா விட்டெல்லாம் நம்மளோட விருப்பம்தான். முந்திரி சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் அப்படியே கலந்து விட்டுட்டே இருங்க. இது கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துடலாம். முந்திரி இந்த அளவுக்கு செவந்து வர டைமில் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், இதை சேர்த்துடலாம். வெங்காயம் சேர்த்து ஓரளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. இது கூடவே ஒரு ஐம்பது கிராமுக்கு சின்ன வெங்காயம் கட் பண்ணாமல் முழுசாக சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. பாருங்கம்மா, வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வர டைமில் பொடியை நறுக்குன்னு ஒரு தக்காளி, கூடவே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து ஓரளவுக்கு நல்லா வதக்கிட்டோம். இந்த அளவுக்கு வதக்கிடணும். இந்த டைமில் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாய் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்துட்டு நம்ம வேக வச்ச மட்டன் இந்த தண்ணியோடய சேர்த்துக்குங்க. அதனால தான் மட்டன் வேக வைக்கும் போது நீங்கள் வந்து தண்ணி ரொம்ப கம்மியாக சேர்த்துட்டிங்கன்னா நம்ம அப்படியே சேர்த்துடலாம். நீங்கள் அதிகமாக தண்ணி வச்சுட்டிங்கன்னா அந்த தண்ணி எடுக்க வேண்டியது வந்துடும். கூடவே கொஞ்சமாக உப்பு, ஏன்னா நம்ம மட்டன்லேயே உப்பு சேர்த்துருக்கோம். நல்லா கலந்துருங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்துட்டு ஒரு ஏழு நிமிஷத்துக்கு நம்ம மூடி வைக்கலாம். நடுவில் எடுத்து கலந்து விடுங்க. பாருங்கம்மா, ஏழு நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம பார்க்கலாம். தண்ணி வந்து நல்லா இழுத்துருச்சு பாருங்கள், மட்டனோட தண்ணி.
இந்த அளவுக்கு நல்லா தண்ணிலாம் இழுத்ததும் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா இதை சேர்த்துடலாம். இறக்குற டைமில் சேர்த்துக்குங்க. இது கூடவே ஒரு பச்சை மிளகா நாலாக கட் பண்ணியிருக்கேன். அதில் இருக்க விதையும் எடுத்துட்டேன், வாசனைக்காக தான். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை நல்லா பொடியை கட் பண்ணிவிடுங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா இப்படி கலந்து விட்டுருங்க. எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்கள். இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்துட்டு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மேலவே நெய் சேர்த்துடலாம். நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதாம்மா, நல்ல ஒரு டேஸ்டான ரொம்பவே ஈஸியான மட்டன் சுக்கா ரெடி. இதே போல் மட்டன் சுக்கா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.